இந்த யோகம் வந்து பல வகைகள் இருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா பஞ்சமகாபுருஷ யோகம் சொல்லுவோம், 27 நாம யோகங்கள் சொல்கிறோம். அது போக நிறைய யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்கள் எல்லாமே ஒவ்வொரு விதிக்கும் விதிகள் இருக்கிறதுக்கு போல் விதி விலக்குகளும் இருக்குது. அந்த நாம யோகத்துக்கே அந்த அதிபதி யாருன்னா கிருஷ்ணர் தான், புதன் பகவான் தான். அப்போ புதனுக்குரிய கிருஷ்ணரை வழிபாடு செய்யும்போது இந்த யோகம் வந்து நம்மளுக்கு நல்ல முறையில் செயல்படும். அப்போ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டேன்னா கிருஷ்ணர் வழிபாடு எடுக்கும்போது இந்த யோகம் நம்மளுக்கு உண்மையான முறையில் செயல்படும். இப்போ இந்த யோகங்கிறது என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோமோ அந்த வினைகள் வந்து இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு கொடுப்பினையாக கொடுக்கக்கூடியது தான் இந்த யோகம்.
இப்போ நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா யோகி நட்சத்திரத்தை பற்றி அவங்க கொஞ்சம் சூப்பராக பேச போகிறாங்க. அவங்களுடைய உரையை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஹோராநாதன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆன்லைன் astro டிவியில் பேசியிருப்பாங்க. அது கிட்டத்தட்ட வெகு செம ரீச் ஆச்சு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அழகாக அற்புதமாக பேசியிருக்காங்க. முதல்ல நம்முடைய விழாவுக்கு வந்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு மரியாதை செய்து அவர்களுடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. நம்ம ஓம் saravanabava அறிவாலயம் நிறுவனர் ஐயா barani bharathi ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இங்கே அமர்ந்துள்ள ஜோதிட பெரியோர்களும் ஜோதிட பெரியோர்கள் மற்றும் இங்கே வந்துள்ள அனைத்து குருமார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் வந்து ஸ்ரீமதி கவிதா சக்திவேல். திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வரோம். நானும் ஈஸ்வரி ராஜா அவர்களும் சேர்ந்து திருப்பூர் சகோதரிகள்ங்கிற பேரில் மாதாந்திர கருத்தரங்கம் இதெல்லாம் நடத்திக்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து இங்கே முதல் வாய்ப்பு கொடுத்த என்னுடைய சகோதரர் barani bharathi ஐயா அவருக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போது நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா யோகி நட்சத்திரமும் வழிபாடுகளும். இப்போ யோகி நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த 27 நாம யோகங்களை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த 27 நாம யோகத்தில் நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த யோகத்துக்குரிய யோகி நட்சத்திரத்தை மட்டும் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் ஒரு வித்தியாசமான கோணமாக ஒரு 3 ஜாதகத்தை நான் வந்து ஆய்வு பண்ணி அதில் வந்து இந்த யோகி நட்சத்திரம் எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஏன்னா பொதுவாக 27 நட்சத்திரம் விஷகம்பம் யோகி உங்களுக்கு இதில் நீங்கள் இப்படி செயல்படுங்க அப்படின்னு வந்து பொதுவாக பேசாமல் ஒரு 3 ஜாதகத்தை நான் வந்து ஆய்வு எடுத்து அதை வந்து எனக்கு தெரிந்த முறையில் வந்து இந்த யோகி நட்சத்திரம் வந்து எந்த மாதிரியான உங்களுக்கு செயல்பாடுகளை கொடுக்குது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ யோகி அப்படிங்கிறது யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கங்கள்னு சொல்லக்கூடிய நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தும் தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து ஒரு ஜாதகம் இன்னைக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஜாதகரோட பிறந்த நாள் எது, அவர் பிறந்த நாள், அதை நாளுங்கிறது கிழமை, அதுக்கப்புறம் அவரோட நட்சத்திரம், அதன் பிறகு அவருடைய யோகம், இன்னொன்று அவர் எந்த திதியில் பிறந்திருக்காரு, 15 திதிகளில் அவர் எந்த திதியில் பிறந்திருக்காரு, அவருடைய கரணம் என்ன, அவருடைய யோகம் என்ன, இந்த 5 விஷயங்களை பொறுத்து மட்டும்தான் அவருடைய ஜாதகம் நல்ல பலனை கொடுக்குதா தீய பலனை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம செயல்படும். அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இந்த பஞ்ச அங்கங்களில் ஒரு யோகம், ஒரு அங்கத்தை மட்டும்தான், அந்த யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். இந்த யோகம் வந்து பல வகைகள் இருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா பஞ்சமகா புருஷ யோகம் சொல்லுவோம், 27 நாம யோகங்கள் சொல்கிறோம், அது போக நிறைய யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்கள் எல்லாமே ஒவ்வொரு விதிக்கும் விதிகள் இருக்கிறதுக்கு போல் விதி விலக்குகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த யோகங்களில் வந்து பார்த்திங்கன்னா 27 நாம யோகங்கள் எப்படி நம்ம கணக்கிடுறோம் அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் இடைப்பட்ட அந்த பாகையை வச்சு தான் நம்ம வந்து இந்த இடைக்கால இடைவெளியை வச்சு தான் இந்த யோகங்கள் நம்ம கணக்கிடுறோம். இந்த ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த யோகத்துக்குரிய யோகி நட்சத்திரம் எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஞாம யோகத்தை வந்து தின யோகம், நித்திய யோகம், சூரிய சித்தாந்த யோகம் அப்படிங்கிற பல அதாவது மற்ற பெயர்களையும் நம்ம இந்த யோகத்தை நம்ம சொல்கிறோம். இந்த யோகம் பார்த்திங்கன்னா பிறந்த ஜாதகரோட யோகம், இப்போ வந்து பரிகை யோகத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து யோகி நட்சத்திரமாக வரும். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மீன ராசி வரும். அப்போ அந்த ராசிநாதனுக்குரிய குரு பகவானையும் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட அதிபதி யாரோ சனி பகவான். அப்போ சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த கிரகத்தையும் எடுத்துக்கணும், நட்சத்திராதிபதியும் எடுக்கணும், பாவாதிபதியும் எடுத்துக்கணும், ராசியாதிபதியும் எடுத்துக்கணும். அப்போ இந்த எல்லாமே ஒன்று கூட தொடர்பு இருக்கும்போது தான் நம்ம அந்த பலனை வந்து உறுதியாக சொல்ல முடியும். பொதுவாக சுப யோகம் அசுப யோகம் அப்படின்னு இருக்குது. இந்த சுப யோகங்கள் பார்த்திங்கன்னா பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், சுகர்மம், விருத்தி, ஹர்ஷனம், வஜ்ரம், சித்தி, வரியான், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம் அப்படின்னு சொல்லிக்கூடிய இந்த 17 சுபயோகங்கள் வந்து இதில் பிறந்திருக்காங்கன்னா நம்ம அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த யோகி நட்சத்திரத்தை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து நம்ம எண்ணணும். இந்த யோகி நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக வருது அப்படிங்கிறத நம்ம எண்ணணும். அப்போ 6, 8, 12 இருந்தது. 6ஆம் இடம் இருந்து இப்போ வந்து பாவாகதி பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பார்க்க வேண்டியதில்லை. பட் ஜென்ம நட்சத்திரம் போது தாராபலன் நம்ம பார்க்கணும். இப்போ 3, 5, 7 வரும்போது அந்த நட்சத்திரத்தில் நம்ம செய்யலாமா அப்படின்னா அது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம். நான் சொன்ன மாதிரி அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்காரு, அந்த பாவாதிபதி எங்கே இருக்காரு, ராசியாதிபதி எங்கே இருக்காருங்கிறத வச்சு தான் தாராபலனையும் பொறுத்து தான் அந்த நட்சத்திரத்தை, யோகி நட்சத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணணும். அந்த நட்சத்திரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். பொதுவாக வந்து இந்த யோகி நட்சத்திரத்தில் எல்லாருமே செயல்படலாம் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து என்னுடைய ஜாதக ஆய்வு பொறுத்த வரைக்கும். இப்போ அசுப யோகங்கள்ன்றது அந்த அசுப யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி நட்சத்திரம் ஒன்று வரும் இல்லையா? அப்போ அந்த யோகி நட்சத்திரத்தில் நம்ம என்னென்ன தானங்கள் கொடுத்தா, நம்ம வழிபாடுகள் செஞ்சால் நம்மளுக்கு அந்த யோகம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆய்வு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா 27 நாம யோகத்தில் புதன் வந்து அதிபதியாக வர்றாரு கிருஷ்ணர். அந்த நாம யோகத்துக்கே அந்த அதிபதி யாருன்னா கிருஷ்ணர் தான், புதன் பகவான் தான். அப்போ புதனுக்குரிய கிருஷ்ணரை வழிபாடு செய்யும்போது இந்த யோகம் வந்து நம்மளுக்கு நல்ல முறையில் செயல்படும். அப்போ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டேன்னா கிருஷ்ணர் வழிபாடு எடுக்கும்போது இந்த யோகம் நம்மளுக்கு உண்மையான முறையில் செயல்படும். இப்போ இந்த யோகங்கிறது என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோமோ அந்த வினைகள் வந்து இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு கொடுப்பினையாக கொடுக்கக்கூடியது தான் இந்த யோகம். அப்போ அந்த கொடுப்பினை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இந்த யோகம். அந்த யோகம் வந்து சுப யோகத்தில் நம்ம பிறந்திருந்தால் அது சுப பலன்களையும், அசுப யோகத்தில் பிறந்திருந்தால் வழிபாடு மூலமாக நம்ம அந்த கொஞ்சம் தாக்கத்தையும் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஆயுஷ்மான் யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஆயுஷ்மான் யோகத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வளர்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஆயுஷ்மான் பாவத்தில் யோகத்தில் பார்த்திங்கன்னா காஞ்சி மகா பெரியவா அவர் பிறந்ததும் இந்த யோகத்தில் தான். அப்போ காஞ்சி மகா பெரியவாவை வந்து நம்ம வணங்கிட்டு நம்ம எந்த ஒரு காரியம் செய்யும்போது கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சி நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சி பெறதுக்கு நல்ல ஒரு பாதை கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கிய யோகம். இந்த சௌபாக்கிய யோகத்தில் பிறந்தவங்களுடைய அவங்கக்கிட்ட போய், பெண்கள்கிட்ட போயோ அல்லது ஆண்கள்கிட்ட போயோ நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அந்த திருமண தடை நீங்கி திருமணம் ஆகும். திருமணம் ஆனவங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சௌபாக்கிய யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சௌபாக்கியம்ங்கிறதே உங்களுக்கு நாம் ஆசீர்வாதம் பண்ணும்போதே சௌபாக்கியமாக இருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த சௌபாக்கிய யோகத்தில் யார் பிறந்திருந்தாலுமே அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி ஆசீர்வாதம் திருமண தடை நீங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆனவங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் நீண்ட ஆயுள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சூல யோகம். இப்போ சூல யோகங்கிறது ஒரு அசுப யோகம் தான் நம்ம சொல்கிறோம். அந்த சூல யோகத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு என்ன வழிபாடு பொதுவாக நம்ம செய்யலாம் அப்படின்னம்னா, சூல யோகத்தில் பிறந்தவங்க இந்த சூலம் வச்சிருக்கிற சாமி தெய்வம், அதாவது மாரியம்மன், காளியம்மன், அந்த மாதிரி சாமி, அந்த மாதிரி தெய்வங்களை வந்து அந்த சூலத்தை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கழுவிட்டு அதை நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதன் பிறகு அதில் ஒரு சூலத்தில் மேலே எலுமிச்சம்பழம் குத்தும்போது நம்மளுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வந்து நல்ல ஒரு இது கிடைக்கிறதுக்கு இந்த சூல யோகத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடுகளை செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய யோகி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த 3 ஜாதகம் ஆய்வு பண்ணேன் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு முதல் ஜாதகம் பார்த்திங்கன்னா பரிகம் யோகம். இந்த பரிகம் யோகம் வந்து அசுப யோகமாக சொல்கிறாங்க, சுப யோகமாகவும் சொல்கிறாங்க. சரி, அது ரெண்டாவது முறையாக நம்ம அது செகண்டு ஒரு தாட்டில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த யோகி அப்படிங்கிறது இந்த பரிக யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி நட்சத்திரங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து சனி பகவான். இப்போ அந்த யோகி அதாவது பரிகம் யோகத்தில் பிறந்தவங்களோட ஜாதகம் இங்கே நான் சொல்கிறேன். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா லக்னம் தனுசு லக்னம். லக்னாதிபதியான குரு பகவான் வந்து பூசத்தில் இருக்கார், அதாவது கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ இந்த கேது, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது அவங்களுக்கு 4ஆம் இடமான மீனத்தில் வரும். அந்த லக்னத்துக்கு 4ஆம் இடமாக வரும். அப்போ இந்த லக்னாதிபதியாகவும் இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திராதிபதி, பாவாதிபதி, ராசியாதிபதி, அந்த கிரகம் மூணுமே ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கும்போது அதற்குரிய வேலையை கண்டிப்பாக செய்யும். இப்போது இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு வந்து 8ல் போய் உச்சமாயிட்டார். ஆனால் குரு வாங்கியிருக்கிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். அப்போ அதுவும் சனி பகவானோட நட்சத்திரம். இன்னொன்று வந்து மீனத்தில் போய் மீனத்தில் தான் அது இருக்கார். அப்போ இந்த இதே லக்னம் இன்னொரு லக்னம், அதாவது இந்த லக்னாதிபதி ஆகிய இந்த தனுசு லக்னத்துக்கு ஒரு குரு பகவானோட இன்னொரு வீடான மீன வீட்டில் போய் இருக்கார். அப்போ ராசியாதிபதி நட்சத்திராதிபதி எல்லாமே ஒன்றுக்கொடுன்னு ஒன்று தொடர்பு இருக்குது. அப்போ இவங்களுடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம் வந்து 6வது நட்சத்திரமாக வரும். அப்போ இவங்க எந்த மாதிரி வழிபாடு எடுத்தால் இவங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி பெறும் அப்படின்னு பார்த்தோம்னா, 6வது நட்சத்திரமாக இருக்கும்போது பொதுவாக வந்து ஜென்ம நட்சத்திரம் வந்து 6வது நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து ஒரு காரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ பூச நட்சத்திரம் அப்படிங்கும்போது பூசம்குரிய வள்ளலார் வந்து பூச நட்சத்திர நாளில் தான் அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாங்க, அதாவது ஒளிமயமானாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் பூச நட்சத்திரம் வந்து பூச வேல் வாங்கிய முருகனையும் நம்ம வழிபாடு செய்யலாம். அப்போ திருச்செந்தூர் போயும் நம்ம வழிபாடு செய்யலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு, அல்லது பூச நட்சத்திரத்தன்னைக்கு வள்ளலார் வழிபாடும் நம்ம செய்யலாம். அல்லது இங்கே வந்து உத்திரட்டாதி வந்து மீன ராசியில் இருக்கிறதுனால வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பசுமாட்டுக்கு உத்திரட்டாதிக்குரிய கிரகம் ஒரு இதுவே வந்து உங்களுக்கு பசுமாடு தான். அப்போ கோமாதா தான். அப்போ பசுமாட்டுக்கு நீங்கள் வாழைப்பழம் கொடுக்க கொடுக்க உங்களுடைய வாழ்க்கை அனைத்தும் வளர்ச்சியை பெறும் அப்படிங்கிறத இங்கே ஒரு இது. வந்து முதல் ஜாதகம். அடுத்து இரண்டாவது ஜாதகம் பார்த்தீங்கன்னா வைத்திருதி யோகம். அந்த வைத்திருதி யோகம் வந்து ஒரு அசுப யோகம் தான். இந்த இதுக்கு வந்து யோகி அப்படின்னு புனர்பூச நட்சத்திரம்.
இந்த ஜாதகக்காரர் வந்து லக்னமே வந்து கடக லக்னமாக வருது. அந்த லக்னம் அமர்ந்த புள்ளியும் புனர்பூச நட்சத்திரம், குரு நின்ற லக்னத்திலேயே குரு உச்சம். அப்போ இங்கேயும் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் குரு இருக்கார். அப்போ இந்த வீடு கொடுத்த அதாவது லக்னம் அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அந்த புதனும் வந்து அங்கே 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இங்கே வந்து இந்த லக்னம் கடக லக்னத்துக்கு 6 9 கூடையவர் குருவாக வராரு. அப்போ 6 6 விட்டுலாம் 9 கூடைய குரு வந்து லக்னத்தில் உச்சமாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா வழியில் நம்மளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு அப்பா வழியே வந்து அருமையான சப்போர்ட். அம்மா அப்பா 4ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறதுனால அம்மா அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த ஜாதகருக்கு சிறப்பான ஒரு வந்து சப்போர்ட்டு, ஆதரவு, நன்மைகள் எல்லாமே கிடைச்சிச்சு. அதனால் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புனர்பூச நட்சத்திரத்தோட நட்சத்திராதிபதி வந்து குரு பகவான். அவர் லக்னத்திலே அமர்ந்து லக்னத்தில் குருவாயும் இருந்து அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தை பெற்றிருக்கிறதுனால மிதுனமும் சம்மந்தப்படுது. ஏன்னா புனர்பூசம் மிதுனத்துலேயும் வருது இல்லையா? அப்போ மிதுனத்து அதிபதி வந்து புதன் பகவான் அப்படிங்கும்போது அவரும் 4ஆம் இடத்துல தான் இருக்கார் துலாத்தில். அப்போ வந்து 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி வந்து புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிற்காலத்தில் அதாவது கணவருக்கு அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து உங்களோட பிரச்சனைகளும் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அம்மா அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து நல்லா அவங்களுடைய எல்லா சப்போர்ட்டும் கிடச்சிது. பட்டு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்காரனால பின்னாடி பிற்காலத்தில் தான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிது அப்படிங்கிற இந்த யோகத்தை வச்சு நம்ம இங்கே சொல்லலாம். அடுத்து இன்னொரு யோகம் வந்து ஐந்திர யோகம். இந்த ஐந்திர யோகங்கிறது சுபயோகம். யோகி நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். இப்போ திருவாதிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னம் வந்து துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரங்கிறது 10ஆம் இடமா வரும், 9ஆம் இடமா வரும். அப்போ அந்த 9ஆம் அதிபதி வந்து 10ல் இருக்கார். இப்போ புதன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அதாவது ராகு என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய கிரகம் வந்து ராகு. அந்த ராகு பகவான் வந்து 8ஆம் இடத்துலேருந்து சனி ராகு தொடர்புடு ராகு வந்து சந்திரனோட இடத்துல இருக்கார். இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகத்தில் இருக்கார். அப்போ ஒன்றுக்கொன்று வந்து சார பரிவர்த்தனை அந்த மாதிரி வந்து இந்த இதில் வந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு இருக்கு. ஆனால் இவர் வந்து புதன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கனால தொழிலாளர்களுக்கு இவங்களுக்கு வேண்டிய உணவுகள், அந்த புதன் வந்து சனிசாரத்தில் இருக்கிறதுனால தொழிலாளருக்கு வேலை பார்க்குற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல தொழிலாளர்கள் கூட உட்காந்து அவங்களுக்கு டீ காஃபி அவங்களால என்ன முடியுதோ அதை நம்ம வாங்கி கொடுக்கும்போது தொழிலில் இருக்கிற எதிர்ப்புகள் விலகும் அப்படிங்கிறது இங்கே காட்டுது. ஆக இந்த யோகி நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி செயல்படுத்தணும், எந்த மாதிரி யாரும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த 3 ஜாதகத்தை வச்சு ஆய்வு வச்சு நாங்கள் சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமான உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் வந்து 9751849308. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி.